வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்குங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தொப்பை. இப்போ தொப்பை வந்து குறைக்கிறதுக்கு பல பேர் பல முயற்சிகளை செய்கிறாங்க. ஆனால் அந்த தொப்பை எதனால் வருது அப்படின்னு காரணம் தெரியாமலே தொப்பையை குறைக்க ட்ரை பண்ணுறவங்க இருக்காங்க. அப்படி ஒரு விதமான தொப்பை வந்து பார்த்திங்கன்னா வ வயிற்றில் வந்து வாயு அதிகப்படியாக சேர்றது தான். அது வயிற்று வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ளோட்டட் அப்டமன் அப்படின்னு சொல்கிறது. அது எதனால் வருது, அதை என்ன பண்ணலாம், நம்ம எப்படி அதை குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உடம்பெல்லாம் ஒல்லியாக இருக்கும், வயிறு மட்டும் ரொம்ப உப்பிக்கிட்டு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த வயிற்று வாயு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதான் அந்த ப்ளோட்டட் அப்டமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாயுக்கள் வந்து வயிற்றுல சேர்றதும் அதிகப்படியான அமிலங்கள் வந்து வயிற்றுல சேர்றதும் தான் முக்கியமான காரணமாக இருக்கும். உடம்பெல்லாம் ஒல்லியாக தான் இருக்குது, தொப்பை மட்டும் அதிகமாக இருக்குது, வயிறு மட்டும் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேரவே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவறான உணவு பழக்க வழக்கங்களாலும் வந்து சரியான உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, செடன்டரி லைஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறது, நம்ம நிறைய நொறுக்கு தீனிகள் சாப்பிட்றது, இதுதான் வந்து முக்கியமான காரணம் அந்த வயிற்று வாயு உருவாகிறதுக்கு. அதாவது இந்த வயிற்று வாயு வந்து சில பேருக்கு வந்து அடிக்கடி உருவாகும், தானாகவே சரியாயிடும். அவங்க பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு அடிக்கடி வாயு பிரச்சனை வரும், ஆனால் வந்து தானாகவே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி போகும் அப்படின்னு நம்ம கேட்டோன்னா, எப்படி உங்களுக்கு போகுது அப்படின்னு கேட்டோன்னா, நான் வந்து வெந்நீரில் வந்து பெருங்காயத்தூள் போட்டு குடிப்பேன், வாழைப்பழத்தில் பெருங்காயத்தை வச்சு சாப்பிடுவேன், நான் இஞ்சி தண்ணி போட்டு குடிப்பேன், ஜீரக தண்ணி குடிப்பேன், எனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது, அந்த வயிற்று வாயு வந்து பிரச்சனை கிடையாது. சில பேர் வந்து வயிற்று வாயு தான் இருக்குது அப்படின்னே தெரியாமல் நிறையா வந்து அதை கண்டுக்காமல் இருப்பாங்க. அடிக்கடி வயிறு உப்பிக்குது, வயிற்று வலி இருக்குது, நெஞ்செரிச்சல் இருக்குது, புளிச்ச ஏப்பம் இருக்குது, என்னால் சாப்பிட முடியல, வயிறை சுற்றி ஒரு டைட்னஸ் இருக்குது, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு அந்த வயிற்றில் வாயு இருக்குது அப்படிங்கிற பிரச்சனையே வந்து அந்த ப்ளோட்டட் அப்டமன் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. அதை நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா பல வருஷமாக, பல நாட்களாக, பல மாதங்களாக வந்து இந்த வாயு தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணாலும் டெம்பரவரியாக ரிலீஃப் ஆகும், ஆனால் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம கிளினிக்லாம் வந்து எது சாப்பிட்டாலும் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் எனக்கு வயிறு உப்பிக்குது, வயிறு உப்பிக்கிட்டு காற்று கீழேயும் பிரிய மாட்டுது, மேலே ஏப்பமும் வரமாட்டுது, வயிற்றை போட்டு கடமுடான்னு உருட்டிக்கிட்டு இருக்குது, அடுத்த வேளை என்னால் சாப்பிட முடியல, நான் ஜீரக தண்ணி போட்டு குடிச்சு பார்க்குறேன், பெருங்காயத்தூள் போட்டு சாப்பிட்றேன், எனக்கு எதுவுமே சரியாக மாட்டுது அப்படிங்கிற வர பேஷண்ட்லாம் இருக்காங்க. இந்த ப்ளோட்டட் அப்டமினலில் வந்து ஹோமியோபதி மெடிசன் வந்து சூப்பர் சூப்பர் மெடிசன்ஸ்லாம் அவ்வளோ அழகான மெடிசன்ஸு, நிரந்தரமாக கம்ப்ளீட்டாக இமீடியட்டாக ரெக்கவரி கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இது பேஷண்ட்டை பொறுத்து அவங்க என்ன கம்ப்ளைண்ட்ஸு, இப்போ வந்து என்னென்ன டிஸ்டென்ஷன் ஆஃப் அப்டமனா, இல்லை ரம்பிளிங் அப்டமனா, அது மாதிரி கேஸ் ஃப்ளாட்டஸ் பாஸ் பண்ணுறாங்களா, இல்லை எரக்டேஷன் பாஸ் பண்ணுறாங்களா. ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஒரு மெடிசன் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஆனால் எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் ஹோமியோபதியில் வந்து இந்த ப்ளோட்டட் அப்டமனுக்கு அவ்வளோ நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த ப்ளோட்டட் அப்டமனை வந்து குறைக்கிறதுக்கு பல பேர் வந்து நிறைய முயற்சிகள் செய்வாங்க. டயட் இருக்கிறது, இல்லை கலர்ஸ் போகிறேன், நிறைய நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறேன், ஜிம்முக்கு போகிறேன், ஃபிட்னஸ் சென்டர் போகிறேன், ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறேன், அந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணுறாங்க. இப்போது இதில் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்கிற வாயுவை வெளியேற்றினாலே அவங்க வயிறு வந்து ஒல்லியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போது இதை பெருசாக வந்து இதெல்லாம் பண்ணாமல் இயற்கையாக என்ன மூலமாக வீட்டில் இருக்கிற வைத்தியங்கள் மூலமாகவே நம்ம அந்த வாயு தொல்லையை அகற்றலாம் அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து மசாஜ் பண்ணலாம். என்ன மசாஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எண்ணெய் எடுத்துகிட்டு நம்ம அப்டமனில் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றில் இருக்கிற வயிற்று தசைகளில் இருக்கிற அதிகப்படியான அழுத்தம் வந்து கம்மியாகி அந்த அப்டமினல் மசில்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகிறதுனால வயிற்றுல இருக்கிற வாயுக்கள் வந்து அகலறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் மூலிகை தேநீர் மூலிகை தேநீர் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாருமே குடிக்கிறது தான். பட் வயிற்று உப்பசம் இந்த ப்ளோட்டட் அப்டமன் இருக்கிறவங்க இதை அடிக்கடி இல்லை டெய்லிக்குமே எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட்ஸ் வரவே வராது. எப்படின்னா புதினா, இஞ்சி கலந்துக்கலாம். சில பேர் வந்து ஜீரகம், பெருஞ்சீரகம் எது வேணாலும் கலந்துக்கலாம். மூலிகை தேநீர் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த வயிற்று உப்பசம் கம்ப்ளைண்ட் வந்து ரொம்ப நல்லாவே சரியாகும். இப்போ apple cider vinegar apple cider vinegar வந்து best medicine for bloated abdomen. வயிற்று உப்பசத்துக்கு வயிற்றில் இருக்கிற வாயுக்கு வந்து ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் இருப்பதனால பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக வந்து கேஸை ரிலீஸ் பண்ணி வயிற்றை வந்து ஃப்ரீ பண்ணி விடும். காலைல ஏஞ்சி ஒரு வெது வெதுப்பான வெந்நீரில் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆப்பிள் சிடர் வினிகர் ஊற்றி நம்ம குடித்தோம்னா நமக்கு நல்லாவே வயிறு வந்து நல்லா ஃப்ரீ ஆகும். இது வந்து ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் ஏஞ்ச உடனே வெது வெதுப்பான வெந்நீர் குடித்தாலே நம்ம வயிற்றுல வந்து எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காது. நம்ம இந்த மாதிரி வயிற்று உப்பசம் நமக்கு குண்டாகிறோம், கொழுப்பு வைக்கிறதுனாலே ஃபஸ்ட்டு வயிற்றில் ஒரு பிரச்சனைனாலே முதல்ல தாக்கக்கூடியது ஜீரண மண்டலத்தை தான் தாக்கும். நமக்கு நிறைய மாதிரியான பிரச்சனைகள், மோஷனே போகாது, இல்லை போச்சுன்னா ரொம்ப வலியோட போகும், இல்லை காற்று சத்தத்தோட போகும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து தீர்வு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையான முறையில் ஈஸியாக சரி பண்ணி சாப்பிட்ற உணவை வந்து கண்டிப்பாக நம்ம எப்படி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது முக்கியம். நம்ம என்ன வேணால் சாப்பிட்றோம், எப்படி வேணால் சாப்பிட்றோம் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோ தான் ஹெல்த்தாக சாப்பிட்டாலும் நியூட்ரிஷனாக சாப்பிட்டாலும் நம்ம உணவை வேக வேகமாக சாப்பிட்டா அது நமக்கு வந்து உணவு வந்து எடுத்துக்கவே எடுத்துக்காது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வேகமாக சாப்பிட்றோம், இல்லை டிவி பார்த்துட்டு சாப்பிட்றோம், இல்லை கவனத்தை வேறு இதில் செலுத்துகிறோன்னா நம்ம எவ்வளோ சத்துள்ள உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் நம்ம உடம்பு அதை எடுத்துக்கவே எடுத்துக்காது. ஏன்னா மூளைக்கு வந்து நம்ம சாப்பிட்றோம், நம்ம நியூட்ரிஷனாக சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுத்து சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம மூளை வந்து நம்ம உடம்புக்கு சிக்னல் அனுப்பி அதை ஏற்றுக்க வைக்கக்கூடிய உணர்வை ஏற்படுத்தும். அது இல்லாமல் நம்ம கண்ட இடத்துல கவனத்தை செலுத்திக்கிட்டு சாப்பிட்றோம், வேக வேகமாக சாப்பிட்றோன்னா அதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ சத்து சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு அது சேரவே சேராது. சில பேர் அனிமிக் பேஷண்ட் வருவாங்க கிளினிக்கு, ரத்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லையே நான் நல்லா தானே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா காரணங்கள் இதுவாக தான் இருக்கும். ஃபுட்டை வந்து கவனம் செலுத்தாமல் வேறு வேறு விஷயங்களில் கவனம் செலுத்திக்கிட்டு சாப்பிட்றது. இப்போ வேக வேகமாக சாப்பிட்றதுனால அதிகப்படியான வாயுக்கள் நம்ம வயிற்றில் வந்து உருவாகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்றப்ப பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா வெளிக்காற்று டக்குன்னு உள்ளார போயிடுச்சுன்னா நமக்கு ப்ளோட்டட் அப்டமன், வயிற்றில் வந்து வாயுக்கள் நிறைய சேர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு வாய் நம்ம சாப்பிட்றப்போ, ஒரு உணவை நம்ம எடுத்து வாயில் வைக்கிறப்போ, ஒரு உருண்டை எடுத்து வைக்கிறப்போ ஒவ்வொரு பைட்டுக்கும் முப்பத்தி ரெண்டு முறை நம்ம சீவ் பண்ணணும். அதுக்கு தான் இறைவன் வந்து முப்பத்தி ரெண்டு பல் அமைச்சிருக்காரு. முப்பத்தி ரெண்டு தடவை நம்ம அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம தாடை மசில்கள் உமிழ்நீரோட சேர்ந்து தாடை மசில்கள் பலப்படும். அந்த உணவு வந்து உமிழ்நீரோட சேர்ந்து போகிறதுனால நமக்கு அவ்வளோ ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். நம்மளோட உணவு குழாய் வந்து ஈஸியாக செரிமானம் அடையும். எந்த ஒரு பொருளையும் ஒரு கொழுப்பாக வந்து கன்வெர்ட் ஆகவே ஆகாது. ஈஸியாக ஜீரண மண்டலம் வந்து ஈஸியாக வேலை பார்க்கும். சீக்கிரமாக டைஜஷன் நடக்கும். இவ்வளோ இருக்குது. முப்பத்தி ரெண்டு முறை யார் மெல்றது, எங்கே டைம் இருக்குது, அதுக்கெல்லாம் எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொல்லலாம் கூடாது. இனிமே நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிக்கிட்டோம்னா நம்ம ஒரு சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நம்ம முப்பது நிமிடங்களாவது அட்லீஸ்ட் ஒதுக்கணும். இப்படி ஒதுக்கி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா இது வெயிட் லாஸுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மெத்தட். இப்போ நம்ம வந்து வேக வேகமாக அஞ்சு இட்லி சாப்பிட்றோம், இல்லை பத்து இட்லி சாப்பிட்றோம், இல்லை அதுக்கு கூட சாப்பிடலாம், இல்லை அதுக்கு குறைச்சி சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு முழுங்கிட்டு போயிடுவோம். அது எல்லாமே வந்து சத்தாக சேராமல் கொழுப்பாக தான் சேரும். இப்போ நம்ம ஒவ்வொரு உணவையும் வந்து முப்பத்தி ரெண்டு முறை மெல்றப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட உணவோட அளவு குறைஞ்சிரும். நமக்கு போதுங்கிற ஒரு உணர்வு நமக்கு மூளை கொடுத்துரும். அப்படி கொடுக்குறப்போ அத்தனையுமே சாப்பிட்ற கொஞ்சம் சாப்பாடும் அத்தனையுமே சத்துக்கெல்லாம் நம்ம உடம்பு வந்து ஏற்றுக்கும். நம்ம கவனம் செலுத்தி முப்பத்தி ரெண்டு முறை ஒவ்வொரு உணவையும் நல்லா மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உணவும் ஆரோக்கியமான நம்ம உடம்புக்கு நியூட்ரிஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். சாப்பாட்டோட அளவு குறைஞ்சிரும். நம்மளோட கவனம் வந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால நம்ம முழு முழு உடம்பு வந்து முழு ஆரோக்கியத்தோடையும் சீரண மண்டலத்துக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு, ஒரு சின்ன பாதிப்போட ஏற்படுத்தாமல் நம்ம நீண்ட ஆயுளோட கண்டிப்பாக வந்து ரொம்ப நிறை ஆயுளோட இருக்கலாம். இது வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க, பல விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க, பல மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க, பல சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் சாப்பாட்டை வந்து ரசித்து ருசித்து ரொம்ப மென்மையாக ஒரு ஒரு வாய் சாப்பாட்டை முப்பத்தி ரெண்டு தடவை நம்ம அரைச்சி சாப்பிட்றதுக்கு இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வாய் தொல்லைகள் சுறுசுறுப்பாக இருக்கிறவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதாவது ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்க, ஏஞ்சி நடக்காமல் இருக்கிறவங்க, ரொம்ப ஒரு மாதிரி லெதார்ஜியாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். கண்டிப்பாக வந்து உடற்பயிற்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். யோகாங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம உடற்பயிற்சிகள் வந்து கண்டிப்பாக செய்யணும். சாப்பிட்ட உடனே படுக்காமல் நம்ம நடக்கணும். அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு தேர்ட்டி மினிட்ஸ் நடைப்பயணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தொப்பைக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட கால் தசைகளுக்கு, நம்மளோட மூளைக்கு, நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜன் சப்ளை எல்லாமே கிடைக்கிறதுனால ஒரு நாளைக்கு முப்பது நிமிட வாக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் யோகா பண்ணுறது நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்கிறதுனால கண்டிப்பாக நடைப்பயிற்சி, யோகா இதெல்லாம் நம்ம வந்து கவனமாக டெய்லிக்கும் செஞ்சால் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் மது பழக்கம் உள்ளவர்கள், புகைப்பிடித்தல் பழக்கம் உள்ளவங்களாம் கண்டிப்பாக அதை முற்றிலுமாக அவாய்ட் பண்ண வேணும். தொப்பை பெருசாகிறதுக்கு காரணமே இந்த மது பழக்கமும் இந்த புகைப்பிடித்தல் பழக்கமும் தான். கண்டிப்பாக அதை நிப்பாட்டணும். அதை இப்போ புகைப்பிடிக்கிறவங்க பார்த்திங்கன்னா சூயிங்கம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த சூயிங்கம் பார்த்திங்கன்னா வயிற்றில் வந்து அதிகப்படியான வாயுக்களை உருவாக்குறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பதனால சூயிங்கம் யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக நிப்பாட்டணும். இது மாதிரி நம்ம இயற்கையான முறையிலே வந்து இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். சில பேர் பார்த்திங்கன்னா வாய் தொல்லைக்கு வாய் மாத்திரை சாப்பிட்டு தான் நான் சரி பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றி பார்த்தும் உணவு பழக்க வழக்கங்களை வந்து இயற்கையான முறையில் சாப்பிடுவதன் மூலமாகவும் இந்த வயிற்று வாயு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து இந்த ப்ளோட்டட் அப்டமன் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இல்லாமல் நீண்ட ஆயுளோட ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.